ஆமாம், இந்த எடுத்துக்கிட்டு இருக்காப்புல வீடியோவாக யூடியூப்பில் போடுறதுக்காக முழு வீடியோவில் நான் இதை காட்டுறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பேராவூரணி ஜாகுவார் கோபி. பேராவூரணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில அடையாளங்கள் இருக்குது. அதில் ஒன்று வந்து நீர்நிலைகள், நிறைய ஊரணிகள் இருந்தது அப்படிங்கிறதுனால வந்து இந்த ஊருக்கு பேராவூரணி அப்படிங்கிற பேர் வந்துச்சு அப்படிங்கிறது இந்த எங்களுடைய பேராவூரணியோட வந்து வரலாறு. அதாவது இப்போதைக்கு அடையாளம் அப்படின்னா பேராவூரணினா இது இருக்கும், இது இருந்தால் தெரியும் அப்படின்னா வந்து ஒரு சில விஷயங்கள் தான் இருக்கும். முதல்ல நீர்நிலைகள் சொல்லிட்டேன், நிறைய விவசாய நிலங்கள், தென்னை மரம் எங்களுடைய அடையாளம். அதுபோக இன்னொரு அடையாளம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் தான் நிற்கிறேன், கிட்ட போய் உங்களுக்கு முழு வீடியோவில் நான் இதை காட்டுறேன். இதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பின்னாடி பாருங்கள், மனோரா நினைவு தலம் 1800களில் சரபோஜி மன்னரால் கட்டப்பட்ட மனோரா நினைவு தலத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இதை பற்றி முழு வீடியோவில் பார்க்கலாம். இருக்கிறது வந்து ஒரு லைட் ஹவுஸ். இது வந்து புதுசு, இப்போ தான் வந்து கட்ட ஆரம்பித்து ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி தான் வந்து ஓப்பன் பண்ணாங்க. இது மேலே விட்டுட்டு இருந்தாங்க, அதாவது அனுமதி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போதைக்கு அனுமதி இல்லை போய் சுற்றி பார்க்குறதுக்கு அப்படிங்கிறது ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. எஸ், ஃபைனலி நம்ம வந்துட்டோம் நம்ம சொன்ன இடத்துக்கு. மனோரா நினைவு தலம் சரபோஜி மன்னரால் கட்டப்பட்டது. என் பின்னாடி இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஒரு ரம்யமான அழகோட கொஞ்சம் பெயிண்டிங் ஒர்க்கு இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது, சீரமைப்பு பணிகள் நடந்துகிட்டு இருக்குது. இதை வந்து சுற்றுலாத்துறை வந்து அவங்க வசம் எடுத்துக்கிட்டு அவங்க வந்து ரொம்பவே பக்குவமாக பார்த்துக்கிட்டு மக்கள் வர்றதுக்கு, மக்கள் வந்து உள்ளுக்குள்ளே வந்து சுற்றி பார்க்குறதுக்கு டிக்கெட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு வசூல் பண்ணி உள்ளுக்குள்ளே வந்து மக்களை அனுமதித்து விட்டுட்டு இருக்காங்க. உள்ளுக்குள்ளே நாமளும் போய் டிக்கெட் எடுத்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வரலாம். இந்த மனோரா நினைவுத்தலம் உள்ளுக்குள்ளே டிக்கெட் எடுத்து போய் சுற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி அதனுடைய வரலாறு அப்படிங்கிறது இங்கே இருக்குது. தமிழ்லையும் இருக்குது, ஆங்கிலத்துலையும் இருக்குது. அதை நான் படிக்கிறேன், நீங்கள் கேளுங்க. அதுக்கப்புறம் உள்ளே போகலாம். சரபேந்திராஜ பட்டினம் மனோரா அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் லோகோ போட்டிருக்கு, ட்ரூ தலோன் ட்ரம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு அதுக்கு கீழே மாவேந்திரன் நெப்போலியனுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையே நடந்த போரில் ஆங்கிலேயர் பெற்ற வெற்றி நினைவாக மராட்டிய மன்னன் 2 சரபோஜி கிபி 1814 மனோரா என்னும் இந்த நினைவு சின்னத்தை கட்டினார். மனோரா என்பது மினார் என்ற சொல்லில் இருந்து வந்தது. 8 அடுக்குகளை கொண்ட 75 அடி உயரமுள்ள இக்கோபுரம் அறுகோண வடிவமைப்பு உடையது. ஆமாம், 6 கோண வடிவமைப்பில் தான் இருக்குது அந்த கட்டடம். கோட்டை போல காணப்படும் இக்கோபுரத்தை சுற்றிலும் மதிலும் அகழியும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அகழிகளும் இருக்குது அப்படிங்கிறாங்க. உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். இது வந்து ஆங்கிலேயரோட வெற்றியை கொண்டாடுறதுக்கு வந்து மராட்டிய மன்னன் சரபோஜி மன்னர் அப்படிங்கிறது இதை கட்டினாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனுடைய ரம்மியமான அழகு பற்றி சொன்னேன். உள்ளுக்குள்ளே நான் போயிட்டுருக்கேன். ஒரு ட்ரைனேஜ் போன்ற அமைப்பில் வந்து அப்படியே கீழ் நோக்கி கூட்டிகிட்டு போய் கீழ்த்தளத்தில் அங்கனக்குள்ளே டிக்கெட் எடுத்து தான் நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். டிக்கெட்டுங்கய்யா ஒரு 2 டிக்கெட் கொடுங்க.
என்ன
எவ்வளோ ஒன்று? 5.
இல்லை, ஃபோட்டோ எடுக்கிறீங்களா?
இல்லை, சும்மா ஒரு வீடியோ மட்டும் சுற்றி எடுத்துகிட்டு வர்றது.
அதுக்கு அலௌடு கிடையாது.
அலௌடு கிடையாதா? சரி, அவுட்டரில் எடுத்துக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு டிக்கெட் மட்டும் கொடுங்க.
அவுட்டில் எங்கே எடுப்பீங்க?
அவுட்டர்னா வெளியில் எடுத்தாச்சு.
சரி.
ஆமாம், இந்த எடுத்துக்கிட்டு இருக்காப்புல வீடியோவாக யூடியூப்பில் போடுறதுக்காக எடுக்கிறது அது.
உள்ள அலோடு கிடையாது.
அலோடு கிடையாதா? சரி பரவாயில்ல, பார்த்துக்கலாம். எங்கள் ஊருக்கு பெருமை சேர்த்த, எங்கள் ஊருக்கு நிறைய சுற்றுலா பயணிகளை வர வச்ச இந்த மனோரா நினைவு தலம் உள்ளுக்குள்ளே கேமராவுக்கு அலௌடு இல்லை அப்படின்ட்டாங்க. அதனால் ஃபுல் வீடியோ எடுத்தும் உள்ளுக்குள்ளே போய் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் எடுத்த வரைக்கும் ஃபுல் வீடியோ அப்படிங்கிறது வந்து நான் முழுசாக நான் போடுறேன் சொல்லியிருக்கேன். இந்த ஆங்கிலேயரோட வெற்றியை கொண்டாடுறதுக்கு சரபோஜி மன்னர் கட்டப்படுது அப்படின்னு சொல்லிட்டேன். அது எனக்கே ரொம்ப அதிருப்தியாக தான் இருந்துச்சு. அப்புறம் உள்ளுக்குள்ளே போய் சுற்றி பார்த்த வரைக்கும் நிறைய அந்த வரலாறுகள் அந்த சுவடுகள் எதுவுமே அழியாமல் தான் இப்போ வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் உள்ளுக்குள்ளே சில காதலர்கள் சிலாக்கி மிலாக்கி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படிங்கிறதுனால வந்து நான் 5 ரூபா டிக்கெட்டை எடுத்ததுக்கு மேலே போய் பார்க்கல. ஏன்னா இங்கனக்குள்ளே போய் பார்த்ததுக்கே என்னால் தாங்க முடியலை அப்படிங்கிறதையும் நான் இதில் பதிவு பண்ணிக்கிறேன். அதனால் மேலே அந்த அருகோண அமைப்பில் 6 இதுலேயும் 6 ஜோடிகள் உட்காந்துருக்க மாதிரி எல்லாம் உட்காந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுனால இறங்கி வந்துட்டேன். கட்டட வேலை நடந்துக்கிட்டு இருக்கிறதுலையும் இவங்க வேலையை காட்டிகிட்டு இருக்காங்க.